அன்பும் பாசமும் மிகுந்த தோழமைகளுக்கு, குறிப்பாக அஇஅதிமுக கழகத்தின் ரத்தத்தின் ரத்தங்களுக்கு மருத்துவர் சந்திரமோகனின் வணக்கங்கள். நச்சுனு நான்கு நிமிடம் சிந்திப்போம், செயல்படுவோம். இதுதான் நம்மளுடைய இன்றிலிருந்து தொடங்குகின்ற நம்மளுடைய செயல்பாடு. நேற்று மதுராந்தகத்தில் நடைபெற்றது ஒரு மாபெரும் விழா. எப்படி மதுராவில் கண்ணன் பிறந்தானோ அதை போல மதுராந்தகத்தில் ஓர் எழுச்சி பிறந்துள்ளது. இந்த தலைவர்கள் எல்லாம் ஏன் ஒன்று கூடினார்கள் என்று குழப்பத்தில் ஒரு கூட்டம். ஆம், நீங்கள் அப்படி பேசினீர்களே, இப்படி பேசினீர்களே, அவரை பற்றி பேசினீர்களே என்று. சரி, நீங்கள் என்ன பேசினீர்கள்? கடந்த இரண்டு வருடங்களாக ஊடகங்களை விலைக்கு வாங்கி நீங்கள் பேசியது என்ன? பிரிந்து கிடக்கிறார்கள், பிரிந்து கிடக்கிறார்கள் என்று சொன்னீர்கள். நீங்கள் தானே பிரிந்து கிடக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டீர்கள். என்று சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்து விட்ட பின் ஏன் வருத்தம்? யாருக்காக சேர்ந்தார்கள்? மக்களுக்காக சேர்ந்தார்கள். நாம் அனைவரும் ஒன்றாய் இணைந்து தான் இந்த ஊழலாட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக சேர்ந்தார்கள். ஏன் அவர் அப்படி பேசினாரே, இவர் இப்படி பேசினாரே? ஆம், பேசினார், பேசவில்லை என்று யாரும் மறுக்கவில்லையே. சரி, நாங்கள் பேசினோம், மறுக்கவில்லை. பேசியவர்களெல்லாம் மற்றொரு கூட்டணியில் இருக்கிறார்கள், அவர்களை பற்றி ஏன் பேசவில்லை என்று கேட்டார் ஒரு அருமையான கேள்வி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள். வைகோ பேசிய பேச்சை திரும்ப ஊடகங்கள் போட முடியுமா? அன்னார் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சை ஊடகங்கள் திரும்ப போட முடியுமா? சொல்லுங்க. இல்லை, காங்கிரஸ் இன்று எந்த நிலையில் உள்ளது? முக்கிய பிரமுகராக பார்க்கப்படுகின்ற ராகுல் காந்தியுடன் இருப்பவர் என்று பிரவீன் சக்கரவர்த்தி விசில் சின்னம் வழங்கப்பட்டதுக்கு ட்விட்டரில் விஜய்க்கு முன்னாடி அவர் தான் ட்விட்டர் போடுறார், விசில் ஊதப்பட்டது என்று. இன்றும் ஒரு குழப்பம் நடந்து கொண்டே இருக்கிறது. அறுபது சீட்லேருந்து இருபது சீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு கீழே போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்களும் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. இதுதான் அவர்களுடைய நிலைமை. தங்களுடைய கொடிக்கம்பத்தை கூட நடமுடியவில்லை என்று சொல்கின்ற ஒரு கட்சி, ஆனால் கூட்டணியில் இருக்கிறார்கள். வேங்கை வயலுக்கு சிபிஐ விசாரணை வேணும், தமிழக அரசின் விசாரணை எங்களுக்கு ஏற்புடையதல்ல என்று சொல்கிறார்கள். ஆனால் எதிர்ப்பதற்கு துணிவில்லை. அப்படித்தானே சொல்ல வேண்டும்? கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஏன் இந்த கேள்வியை பொதுவெளியில் கேட்க பயப்படுகிறீர்கள்? கம்யூனிஸ்ட் இயக்கம் பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் கணக்குப்படி தொண்ணூறு பர்சன்டேஜ் முடித்து விட்டார்கள் என்று நக்கலாக சொல்கிறார்கள். ஆனால் போராட்டம் என்று வரும் பொழுது போராடிவிட்டு கடமைக்காக ஒதுங்கி விடுகிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று போதை விழிப்புணர்வுக்காக பயணம் செய்கிறேன் என்றார். கடைசியில் மத நல்லிணக்கத்துக்காக நடைபயணம் செல்கின்றேன் என்றார். ஏன் வைகோ அவ்வளோ பெரிய தலைவர் தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய தலைப்பையே மாற்றிக்கொண்டார். எதனால் மாற்றிக்கொண்டார்?
அண்ணா திருமாவளவன் அவர்களும் அப்படித்தானே மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்லி முதல் பேட்டியிலே அஇஅதிமுகவும் இதற்கு ஏற்புடையதாக இருந்தால் வந்து கலந்து கொள்ளலாம் என்று சொன்னாரே, ஏன் கூப்பிடவில்லை? ஏன் பெயர் மாற்றம் ஏற்பட்டது? நீங்களெல்லாம் அறிவாலயத்தில் பயந்து இருக்கிறீர்கள். மக்களுக்காக யோசிக்கும் பொழுது நீங்களே ஏன் வெளியே வர பயப்படுகிறீர்கள்? நீங்களெல்லாம் பயப்பட்டு கொண்டு எங்களை எல்லாம் பயந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, அப்படி ஒன்றும் இல்லையே. ஒரு மாபெரும் கூட்டணி அமைந்துள்ளது, மாற்றத்தை நிகழ்த்தப் போகிறது. மக்களுக்கான ஒரு மக்களாட்சி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் வரப்போகிறது. இதை நீங்கள் எந்த வகையில் ஊடகங்களை விலைக்கு வாங்கி பேசி சலித்தாலும் வாய்ப்பில்லை ராஜா என்கின்ற ஒரு சூழல்தான். கண்டிப்பாக நல்லாட்சி மலரும், மக்களுக்கான ஆட்சி மலரும். முத்தாய்ப்பான திட்டங்களை முதலிலே அறிவித்து விட்டார் எடப்பாடியார் அவர்கள். இதற்கு மேல் என்ன வேண்டும்? ஊடகங்கள் திருத்த வேண்டாம் எங்களை, நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். நன்றியுடன் மருத்துவர் சந்திரமோகன்.